ஏப்பா மனசுல உள்ள கேள்வியை வெளியில கேட்கவே கூடாதா? இப்ப ஊருக்குள்ள ஒரு கொலை நடக்குது, ஒரு கொடூர கொலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல என்ன சொல்லுவாங்க? போலீஸு தூங்குதா? இந்த கேள்வி முதல்ல எல்லாத்துக்குமே வருமா வராதா? இப்ப நாட்டுல ஏதாச்சும் ஒரு பெரிய அநியாயம் நடக்குது அப்படின்னா அப்ப என்ன சொல்லுவாங்க? கவர்மெண்ட் என்னப்பா பண்ணிட்டு இருக்கு? மாநிலத்துல கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் என்னடா பண்ணிட்டு இருக்கு? இதை கூட பண்ணாம அப்புறம் என்னத்தடா கவர்மெண்ட் நடத்துறீங்க நீங்க? கேட்போமா மாட்டோமா? இப்ப அதே மாதிரிதான் டெல்லியில தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. அது தீவிரவாத தாக்குதல் தான், கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அது வந்து கனெக்டிங் வித் அந்த டெரர் லிங்க். ஏப்ப இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நாட்டுக்கு நடுவுல நடந்திருக்கு, நட்ட நடுவுல நடந்திருக்கு. இது கூட தெரியாம நீங்க எல்லாம் என்னப்பா கவர்மெண்ட் ரன் பண்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறது பெரிய தேச துரோகமா போயிடுச்சுங்க. அப்படிதான் ஃபீல் பண்றாங்க. அதை எப்படிடா நீ இப்படிலாம் கேள்வி கேட்கலாம்? அது எப்படி இந்த கவர்மெண்ட்டை பார்த்து நீ கேள்வி கேட்கலாம்? இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு வந்து ட்ரை பண்றாங்க தெரியுமா அப்படின்னு வந்து அவங்க மேல நீ எப்படி பழிய சொல்லுவ? அவங்க நடத்திட்டாங்க, அது தெரியாம போயிடுச்சு, நடத்திட்டாங்கன்றாங்க. இப்போ அந்த ஆபரேஷன் சிந்தூர்னு ஒண்ணு நடந்துச்சு இல்லையா? அந்த தப்பா எடுத்துக்கூடாது, மனசுல உள்ளது கேட்கிறேன். நான் நான் கேட்கறது சில பேருக்கு சரின்னு படலாம், சில பேருக்கு தப்புன்னு படலாம். ஆனா என் மனசுல உள்ளதை கூட சொல்லினா சரின்னு சொன்னா சரி, தப்புன்னு சொன்னா தப்பு. ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிறப்போ ஒட்டுமொத்த இந்தியாவும் பயங்கர மகிழ்ச்சி, பயங்கரமான சக்சஸ்ஃபுல், நடத்த வேண்டிய ஒண்ணு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அடிச்சு தூக்கி காலி பண்ணணும் அவங்கள. ஏன்னா அவங்க சும்மா சும்மா நம்மளே பிடிச்சி நோண்டிட்டு இருக்காங்க. அதனால அதுவும் ரொம்ப ப்ரிசைஸான அட்டாக். அது தீவிரவாதிகள், அந்த தீவிரவாதிகள் முகாமை மட்டும்தான் தாக்கணும். முக்கியமா அந்த ஜெய்ஷ் இ முகமது, அந்த அசார், அவனை வந்து போட்டாச்சு, கொன்னாச்சு. ரொம்ப வருஷமா இந்தியாவுக்கு இம்சையை கொடுத்துட்டு இருந்த ஒருத்தனை உலகத்தை விட்டே அனுப்பிச்சாச்சு அப்படின்றது பெரிய சந்தோஷம். அங்க யாரை நம்ம பாராட்டணும்? இந்திய ராணுவத்தை எவ்வளவுக்கு ஈக்குவலா பாராட்டணுமோ அதே அளவு ஐயா மோடியையும் பாராட்டணும். ஐயா மோடியை நம்ம பா அவருக்கு இருக்கிற அந்த துணிச்சல், அவருக்கு இருக்க அந்த ஒரு வேகம், அந்த தைரியம், அவர் எடுத்த அந்த முடிவுனாலதான் இன்னைக்கு பாகிஸ்தான் பதறுது இந்தியாவை பார்த்தாலே. சொன்னோமா இல்லையா? ஐயா மோடிக்கு இருக்கிற எல்லா கிரெடிட்டையும் தூக்கி கொடுக்கும் ஐயா. இன்னும் சொல்ல போனா அந்த கிரெடிட் அவருக்கு போக வேண்டிய ஒரு கிரெடிட். ஏன்னா அவரோட தலைமையிலான அந்த கவர்மெண்ட் இருக்கப்பதான் அந்த அட்டாக்கு நடந்துச்சு. இன்னமும் சொல்ல போனா ஐயா அந்த இது இந்தியாவிலே ரொம்ப பதட்டமான சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், எந்நேரமும் எப்பயுமே ஒரு பயத்தோடயே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்னா காஷ்மீர். அந்த காஷ்மீர்ல இந்த ஆர்டிகல் த்ரீ என்னது த்ரீ செவன்டி சிக்ஸா ஏதோ ஒன்று, ம் அதான் அந்த இதை சிறப்பு அந்தஸ்தை வந்து ரத்து பண்ணாங்க இல்லையா? ரத்து பண்றப்ப காஷ்மீர் ஒரு அமைதி பூங்காவா மாறி இருக்கு.
தீவிரவாதிகள், அதாவது டெரரிஸ்ட் எல்லாம் கிரிப்பிள்டு, தீவிரவாதிகள்லாம் வந்து கை கால் உடஞ்சு மொடமாயி கிடக்குறாங்க. ஐயா மோடியை கண்டா மூச்சா போயிடுவாங்க. லிட்டரலா அதுக்கு அதான் அர்த்தம். ஆட்டம்லாம் வாழையெல்லாம் ஒட்ட நறுக்கியாச்சு. காஷ்மீர்ல இனிமேல் நீங்க பீஸ்ஃபுல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அனௌன்ஸே பண்ணாங்க. பெருமையா பேசினாங்க, சந்தோஷமா இருந்துச்சு கேட்கிறப்ப. ஆனா அதுக்கப்புறம் இந்த பகல்காம் அட்டாக், தீவிரவாதிகளை அடக்காமல் விட மாட்டோம், ஒடுக்காமல் விட மாட்டோம். இப்ப அந்த அட்டாக் நடந்ததுக்கு, பகல்காம்ல அட்டாக் நடந்ததுக்கு யாராச்சும் ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணும்ல. அதாவது அட்டாக் நடந்ததுக்கு நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு பொறுப்பேற்றுக்குச்சு. அது என்ன டிஏஎஃப்ஆ டிடிஎஃப் ஏதோ ஒன்று. ஆனா அது நடக்க விட்டதுக்கு தார்மீக பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பொறுப்பை யாராச்சும் எடுத்துக்கிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்ப இந்த டெல்லியில நடந்ததுக்கு யாராச்சும் ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணுமா இல்லையா? நம்ம சைடுல ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டாம், ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணுமா எடுக்கக்கூடாது? அதை ஏப்பா எப்படிப்பா அது நடக்க விட்டீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு நம்ம மேல பாய வர்றாங்க. அது எப்படிடா நீ கேட்க போச்சு சார்? அவன் வெடிமருந்தை எடுத்து வச்சுட்டு ஏதோ இடியாப்பா மாதிரி ஊருக்குள்ள சுத்திட்டு இருந்திருக்கான். அது டெலிவரி நினைச்சு பாருங்களேன், அசால்ட்டா சுத்திட்டு இருந்திருக்கு. அவ்வளோ கிலோ வெடிமருந்து. இன்னொரு விஷயம் சொல்லவா, இது ஏதோ நம்ம அதாவது பெரிய ஒரு நெட்ஒர்க்கை பிடிச்சிட்ட ஸ்டேட் வைட் அட்டாக் நடக்கிறது. அந்த ஸ்டேட் வைட் அட்டாக்கை நம்மளுடைய ரா இன்டெலிஜென்ஸ் எல்லா ஏஜென்சிஸும் சேர்ந்து கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காங்க, வாழ்த்துக்கள். ஆனால் அதில் அவங்க கஷ்டப்பட்டு பிடிச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எவ்வளோ பெரிய திருடனாக இருந்தாலும் ஒரு சின்ன இதை விட்டு எவிடன்ஸை விட்டுட்டு போவான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் மாட்டிக்கிட்டாங்க. அந்த போஸ்டர்ல ஆரம்பிச்சது தான் இங்கே பிடிச்சது. ஒருவேளை அவன் அந்த போஸ்டரை ஒட்டாமல் இருந்தானா இதெல்லாம் பிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கரெக்டா இல்லையா? அவன் தான் வந்து ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான், நான் முடிஞ்சா பிடிங்கிறான்ற மாதிரி பிடிச்சிட்டாங்க. ஆனா அப்படி பிடிச்சோம் அந்த நெட்ஒர்க்ல இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சோம். இப்படி ஒரு சம்பவம் ரெட் ஃபோர்ட்டுக்கு பக்கத்துல இருக்க மூன்று அடுக்கு பாதுகாப்பு. நாட்டில் வேற எங்கேயுமே மூன்று அடுக்கு பாதுகாப்பு கிடையாது, அங்கேதான் மூன்று அடுக்கு பாதுகாப்பு. அந்த மூன்று அடுக்கு பாதுகாப்பையும் மீறி அத்தனை கிலோ வெடிமருந்த ஒருத்தன் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருந்திருக்கான் அப்படின்னா அவனை கண்டுக்காம விட்டது. அவங்க வந்து இதை சாவடிக்கணும் தான் வர்றாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. இங்க நடந்து அதே நேரத்துல பாகிஸ்தான்லயும் நடந்திருக்கு. அந்த ஊர்லயுமே ஏகப்பட்ட பாம்பிங்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. மசூதிக்கு தூக்கி போட்டு வெடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மதம் இது அதெல்லாம் ஒரு இளவும் கிடையாது. அவங்க ஒரு தனி உலகத்துல வாழ்றாங்க. அதை விட்டுருங்க. அவங்க இன்னும் சொல்ல போனா அவங்களெல்லாம் பிடிச்சி காலை ரெண்டா பிரிச்சு என்ன வேணாலும் செய்யலாம். தப்பு. அவன் அவன் அழுகிற ஒவ்வொரு அழுகையும் நம்ம உள்ளுக்குள்ள சந்தோஷம் அப்படியே பீறிக்கிட்டு வரும். ஆனா இப்படி நடந்ததுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல யாராச்சும் பொறுப்பு ஏத்துக்கணுமா ஏத்துக்க கூடாது?
யார் பொறுப்பு? இதனால யாருமே பொறுப்பு இல்லையா? இல்லை நாங்கள் இதுக்கெல்லாம் வந்து பொறுப்பு ஏற்றுக்க மாட்டோம், பழி வாங்குறோம், நடவடிக்கை எடுக்கிறோம், அதை யாரையும் வந்து தண்டிக்காம விட மாட்டோம், அவங்கள கொண்டு போய் வச்சு குழியில வச்சு புதைக்காம எல்லாம் ஓகே, ஆல் குட். அதெல்லாம் கண்டிப்பா பண்ணியே ஆகணும், பண்ணணும். அது கூட பண்ணலைன்னா எப்படி? ஆனா அதுக்கு முன்னாடி எங்க மேல நீங்க எவ்வளவோ நம்பிக்கை வச்சிருந்தீங்க, பட் அந்த நம்பிக்கைக்கு இடையில இப்படி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இது வந்து சாதாரணமா ஏதோ மேன்மேடு டிசாஸ்டர்னு சொல்லி, இது ஆர்கனைஸ்டு பிளான். சடனா எவனோ ஒருத்தன் ஸ்டாண்ட் அலோனா பண்ணிட்டாங்க. இந்த ஸ்டாண்ட் அலோன் ஆப்ரேஷன் கிடையாது, இது it's group operation. இவங்க ரொம்ப நாளாக பிளான் சார், இவ்வளவு ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க சார் அம்மோனியம் நைட்ரேட்டு அவ்வளோ வச்சுட்டு இவ்வளோ துப்பாக்கி வச்சிருக்காங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சிருக்காங்க, அசால்ட் ரைஃபிள் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இருக்கிறவங்கள்ட்ட கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிளான் இருந்திருக்கு இல்லையா? உண்மை. அவங்க இந்த துப்பாக்கி படத்துல வர்ற மாதிரி அங்கங்கே வந்து நிறைய இடங்கள்ல சீரியல் பிளாஸ்ட் பண்றதுக்கான ஐடியாக்கள் கூட இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம். அதெல்லாம் தடுத்தாச்சு, ரொம்ப நல்லது. ஆனா எந்த இடத்துல நம்ம கோட்டை விட்டோம்? இப்ப போன உசுறு எங்கேயுமே யாருமே எதுவும் பேசி திரும்ப வரப்போறது இல்லை. ஆனா அந்த இடத்துக்கு நடக்க விட்டதுக்கு, அந்த தப்புக்கு யார் பொறுப்பு? எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. நன்றி.